ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஒரு சாதாரணமான உணவு மாதிரி தெரியும், ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கும் ரகசியங்கள் யாருக்குமே தெரியாது. அந்த உணவு தான் javvarisi. javvarisi வெள்ளை நிற மணிகள் மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் கஞ்சி, பாயாசம், பானம் எல்லாத்துலேயுமே இதை வைப்போம். கோடை காலத்தில் javvarisi பால் குடித்ததுக்கு பிறகு அந்த குளிர்ச்சி நம்ம உடம்புல பரவுறதை நம்ம எல்லாருமே அனுபவிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஜவ்வரிசியோட நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த javvarisi எங்கேருந்து வருதுன்னு யாருக்காச்சும் தெரியுமா? மரவள்ளிக்கிழங்குல இருந்து ஸ்டார்ச் எடுத்து சுத்தம் பண்ணி உலர்த்தி பந்தா ஆக்குறாங்க. இதோட நன்மைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உடல் வெப்பத்தை குறைக்கும். கோடை மாதங்களில் தாகம், வெப்பம், பித்தம் எல்லாத்தையுமே குறைக்கும். javvarisi பால் குடித்த உடனே கிடைக்கும் அந்த குளிர்ச்சி வேற லெவல். வெப்ப காய்ச்சல், சூரிய காய்ச்சல் ஆகிய நேரங்களில் உதவும். அறுவை சிகிச்சைக்கு பின் காய்ச்சல், வயிற்றுப்போக்கு ஆகிய சமயங்களில் javvarisi கஞ்சி சிறந்தது. எளிதாக செரிமானமாகும். பாலகங்களுக்கு பால் கலந்த கஞ்சி கொடுத்தால் உடல் வளர்ச்சி நன்றாக இருக்கும். வயிற்று வலி, எரிச்சல் இல்லாமல் இருக்கும். மெலிந்தவர்களுக்கு உடல் பருமன் கூட்டும். கார்போஹைட்ரேட் அதிகமாக இருப்பதால் உடல் சதை சேர்க்கும். ஜிம் போகிறவங்களுக்கு pre workout, post work out ட்ரிங்காக javvarisi சூப்பராக இருக்கும். எனர்ஜி ரிலீஸ் வேகமாக நடக்கும். பால், நெய் சேர்த்து குடித்தால் கேஸ்ட்ரிக்கு நல்லது. கர்ப்ப காலத்தில் வாந்தி, மயக்கம் குறைக்கும். சக்தி தரும். ஆனால் அதிகம் வேண்டாம், அளவோடு தான் சாப்பிட வேண்டும். அடுத்தது பக்க விளைவுகள் என்னென்னு பார்த்துக்கலாம். அதிகமாக சாப்பிட்டா எடை கூடும். உடற்பயிற்சி இல்லாமல் சாப்பிட்டால் கொழுப்பு சேரும். சர்க்கரை நோயாளிகளுக்கு கவனம் தேவை. பிளட் சுகர் லெவலை வேகமாக உயர்த்தும். சில தயாரிப்புகளில் சுத்தம் செய்யப்படாத ரசாயனங்கள் இருக்கும். மரவள்ளிக்கிழங்கில் உள்ள சைனைட் காம்பவுண்ட் சரியாக நீக்கப்படாவிட்டால் ஆபத்து. புரோட்டீன், விட்டமின் குறைவாக இருக்கும். பேலன்ஸ்டு டயட்டோடு சேர்த்து சாப்பிட வேண்டும். ஜவ்வரிசியில் புரதம், கால்சியம், இரும்பு, மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளது. இதனுடன் கலோரிகளின் அளவு மிக குறைவு. இது உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குவதோடு எலும்புக்கு வலு சேர்க்கிறது. இந்த ஜவ்வரிசியை உணவில் சேர்த்துக்கிட்டா நாள் முழுவதும் உற்சாகமாக இருப்போம். உடலுக்கு தேவையான அளவு கார்போஹைட்ரேட்டுகள் இதில் இருக்குது. வாயு பிரச்சனைகள் மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை உடனடியாக தடுக்குது. அது மட்டும் இல்லாமல் உடலில் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரித்து ஆரோக்கியமாக இருக்க உதவுது. இதில் ஃபோலிக் அமிலம் மற்றும் வைட்டமின் பி இருப்பதால் கர்ப்பிணிகள் தங்கள் உணவில் சேர்த்துக்கொள்றதுக்கு முன்னாடி மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டுக்கணும். javvarisi சாப்பிடும்போது நம்மளோட இதயம் வால்வுகளில் அழுத்தம் ஏற்படாமல் இருக்க அதில் உள்ள சத்துக்கள் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது.
ரொம்ப சோம்பல் உள்ளவர்களாக இருந்தால் ஜவ்வரிசியை சாப்பிட்டா உடனடியாக ஆற்றல் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. காய்ச்சல், வயிற்றுப்போக்கு போன்ற உடல்நல குறைபாடுகள் உள்ளவர்கள் ஜவ்வரிசி சாதத்தை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. சாதம் சாப்பிட்டா உடல் எடை கூடும். இதில் இருக்க நல்ல அளவு கார்போஹைட்ரேட்டும் கலோரிகளும் எடை அதிகரிக்க உதவுது. உடல் மெலிந்து இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த உணவு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஜவ்வரிசி சாதத்தை டெய்லி நம்ம சாப்பாடில் சேர்த்துக்கிட்டோன்னா எலும்புகள் வலுவடையும். இதில் நல்ல அளவு கால்சியமும் மெக்னீசியமும் இருக்குது. இது எலும்பு வளர்ச்சி மற்றும் வலிமையை ஊக்குவிக்குது. இது தவிர இரும்பு சத்தும் இருக்குது. இது ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை குறைக்குது. உயர் ரத்த அழுத்த பிரச்சனையை நீங்கள் சமாளிக்க விரும்பினா ஜவ்வரிசி சாப்பிடுவதை கட்டாயமாக ஆக்கிக்கொள்ளுங்க. இதில் நார்ச்சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம் மற்றும் ஃபோலேட் உள்ளது. இவை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதோடு உடலில் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்குது. இந்த ஜவ்வரிசியை என்ன முறைகளில் சாப்பிட்லான்னு தெரிஞ்சுக்கலாம். பால் அப்புறம் பனங்கருப்பட்டியோடு சேர்த்து சாப்பிடலாம். நெய் பால் கஞ்சியோடு சேர்த்து சாப்பிடலாம். பாயசத்து கூட சேர்த்து சாப்பிடலாம். சகோ உப்புமா அது கூட சேர்த்து கூட நம்ம சாப்பிடலாம். இந்த ஜவ்வரிசியை கிச்சடியாக கூட நம்ம சமைச்சு சாப்பிடலாம். அப்புறம் என்னங்க, javvarisi நல்லது. ஆனால் எல்லா நல்ல விஷயமும் போல் அளவோடு தான் நல்லது. தரமான இடத்துல வாங்கி சரியாக வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா இது உங்கள் ஆரோக்கியத்துக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.